வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட பன்றி பண்ணை சார்ந்த நிறைய கேள்விக்கான பதிலை வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கெல்லாம் வந்து நம்ம பதிவிட்டு வரோம். நிறைய நண்பர்கள் வந்து அவங்களோட சந்தேகங்களை வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை கமெண்ட்ஸ்லேயோ இல்லை ஃபோன் கால் மூலியமாவோ நம்மளை காண்டாக்ட் பண்ணி அவங்களோட சந்தேகங்களை கேட்டு வராங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம ஃபார்மை விசிட் பண்ணியும் அவங்களோட சந்தேகங்களை வந்து கேட்டு வராங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். நீங்களும் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட பன்றி பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு வந்து விதை நீக்கம் எப்படி செய்கிறோம், அது எதுக்காக விதை நீக்கம் செய்யணும், அதாவது விதை நீக்கம்னா என்ன அப்படின்றத பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து முழுமையாக புரியும். வாங்க வீடியோ. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ விதை நீக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஆண் பன்றிக்கு வந்து இருக்கக்கூடிய விதைப்பை, அந்த விதைப்பையில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நீக்கிறதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம். இதை எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதை வந்து முழுக்க முழுக்க செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பண்ணதுக்கப்புறம் அந்த குட்டியை எடுத்து நம்ம ஃபேட்னிங் பண்ணுற ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த விதை நீக்கம் அப்படின்றத வந்து பண்ணணும். இதை எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோவை டச் பண்ணுற பன்றிகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா க்ரோத் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக, அதாவது வளர்ச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமான வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு வெயிட் கெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும் அந்த 6 மாதத்துக்குள்ளே. இப்போ 6 மாதத்தில் வந்து நம்ம ஒரு 70% ஒரு 80% வரைக்கும் வெயிட் கெயின் நம்ம எடுக்கிறோம் அந்த பன்றிகளில் எடுக்கிறோம் அப்படின்னா, அதே வந்து மேல், அதாவது ஆண் பன்றிகளில் வந்து விதை நீக்கம் செஞ்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் வந்து பார்த்திங்கன்னா 95% வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் வந்து வேகமாக க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பண்ணை முறையில் வந்து இன்னைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நிறைய புது பண்ணையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் பற்றியான தெளிவான விளக்கங்கள் வந்து யாரும் கூறாதனால நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் நிறைய புது பண்ணையாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குட்டிகளை வந்து ஒரு ப்ரீடிங் பண்ணுறவங்க இருந்து குட்டியை வாங்கினதுக்கப்புறம் அதை விதை நீக்கம் செய்யணுமா செய்யக்கூடாதுன்ற அந்த ஒரு நாலேஜ் இல்லாதனால நிறைய நண்பர்கள் வந்து அதை செய்கிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயிட் கெயின் சீக்கிரமாக வராது. அவங்க 8 மாதம் 10 மாதம் வச்சுருந்தாலும் வெயிட் கெயின் வந்து கூடாமல் என்ன பண்ணுவாங்கன்னா தொழில் வந்து பின்தங்கி நம்ம தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபகரமாக இல்லை அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் வந்து அதை விட்டுட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகளும் இருந்துகிட்ருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விதை நீக்கம் எப்படி செய்யணும், அதே மாதிரி எந்த ஸ்டேஜில் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ப்ரீடிங் ஃபார்ம் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து குட்டியாக சேல்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது அதாவது ஃபேட்னிங்காக சேல்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த விதை நீக்கம் எப்போ செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதங்கள், அதாவது 60 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 kgயில் இருக்கக்கூடிய அந்த குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஆண் குட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விதை நீக்கம்ன்றதை செய்யலாம். அந்த விதை நீக்கம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிற்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம், அதாவது கால்நடை டாக்டரை ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்முக்கு வந்து இன்வைட் பண்ணி அவங்க எப்படி முறையாக செய்கிறாங்க அப்படின்றத, அந்த ஆப்ரேஷனை வந்து எப்படி முறையாக செய்கிறாங்கன்றதை நம்ம முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செய்கிறது ரொம்பவும் வந்து சரியான விஷயம். எப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த விதைகள் ரெண்டும் இழுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ், அதாவது நரம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நரம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து வந்துகிட்டே இருக்கும், ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம நாட் போடணும் அப்படின்றத ஒரு கரெக்டான ப்ரொசீஜராக அதை நம்ம கற்றுக்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து அதை வந்து கையாளுறது ரொம்பவும் வந்து கரெக்டான முறையாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணணும்னு நினைக்கிற பண்ணையாளர்களாக இருக்கலாம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் டாக்டர்ஸ் அணுகுங்க. அதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஃபார்ம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பயிற்சிகளும் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியான பயிற்சி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் செய்யும் பொழுது வந்து என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான உயிருக்கு ஆபத்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 50-60% இருக்குது. அதே மாதிரி நிறைய பிளட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிளட் லாஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் வந்து, அதாவது அந்த பன்றிக்கான வெயிட் கெயின் வந்து குறையிறதுக்கு, அதாவது உடல் எடை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதே விதை நீக்கம் வந்து எந்த ஏஜில் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 15 to 20 kilo, அந்த 60 நாள் 70 நாள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கன்றதை கண்டிப்பாக செய்யணும். நிறைய பண்ணையாளர்கள், தெரியாத பண்ணையாளர்கள் வந்து புதுசாக செய்யும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 60 கிலோ 70 கிலோ இருக்கிற பன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை நீக்கம் செய்கிறது வந்து ரொம்ப கடினம். எப்படின்னு கேட்டிங்கன்னா 60 கிலோ 70 கிலோ இருக்கிற பன்னி நம்ம வந்து பிடிச்சி அதுக்கு வந்து நம்ம விதை நீக்கம் செய்யணுன்றது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கடினமான விஷயம். இதே நம்ம 20 கிலோவில் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேன் பவர், அதாவது ஆள் உழைப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஸ்டேஜில் செய்கிறது ரொம்ப வந்து நல்லது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை செய்யணும்னு நினைக்கிற நிறைய புது பண்ணையாளர்களுக்கு வந்து இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் புது பண்ணையாளர் புதுசாக வந்து பண்ண போடுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து ப்ரீடிங் ஃபார்ம் போடும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான மேல்ஸை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கறிக்கு வளர்க்கக்கூடிய பன்றிகளுக்கு மட்டும் விதை நீக்கம் செய்யணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ போயிட்டு வந்து ஒரு 20 பன்றிகள் எடுக்கிறீங்க, அந்த 20 பன்றிகளில் 4 வந்து மேல் இருக்குது, மீதியெல்லாம் ஃபீமேல் இருக்குது அப்படின்னும் போது அந்த 4க்கும் நீங்கள் தெரியாமல் castration பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால் வந்து ப்ரீடிங் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ப்ரீடிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான மேல்ஸை வந்து எடுத்து ப்ராப்பராக வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறது நீங்கள் கறிக்கு வளர்க்கக்கூடிய பன்றிகளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான castration, அதாவது விதை நீக்கன்றதை செய்யணும். அதே மாதிரி விதை நீக்கத்தை வந்து ப்ராப்பரான ப்ரொசீஜரான முறையில் வந்து செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
அதே பிரதர் நீங்கள் வந்து கேட்கலாம், வந்து எப்படி 60 கிலோ 70 கிலோவுக்கு மேலே செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பின்விளைவுகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து க்ரோத் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக டிக்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு 60-70 கிலோவில் வந்து நீங்கள் வந்து ஒரு பன்றிக்கு விதை நீக்கம் செய்கிறீங்கன்னும் போது அதுக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50% வந்து பார்த்திங்கன்னா வந்து எனர்ஜி வந்து லாஸ் ஆகும். அப்படி எனர்ஜி லாஸ் ஆகும் போது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 to 30 days வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். இப்போ ஒரு 60 கிலோ இருக்கிற பன்னி ஒரு 10 கிலோ எடையை குறைஞ்சி அதுக்கப்புறம் தான் திருப்பி க்ரோத் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 15 to 20 கிலோவில் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா விதை நீக்கம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னொன்று ரொம்ப மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 15 to 20 கிலோவில் செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்காது. அப்போ மேன் பவர் அதிகமாக தேவைப்படாது. ஒரு சிங்கிள் மேனாகவே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் மேன், அதாவது ரெண்டு பர்சன்ஸ், ரெண்டு பேராலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ரேஷன்ஸை வந்து செய்ய முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் விதை நீக்கம் செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஜில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. நிறைய புது பண்ணையாளர்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம், அவங்களுக்கு வந்து இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான பதில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களாக வந்து பதிவிடுவோம். நன்றி.